250 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எல்லாத்துக்கும் செல்வமான நாடுன்னா இந்தியா நாடாக இருந்தது. இதனால தான் மேற்கத்திய நாட்டில் இந்த எல்லாமே எல்லாம் கப்பல் ஏறி ஓடி ஓடி வந்தாங்க. என்னத்துக்குன்னா செல்வத்து குவியலாக இருந்தது. எல்லாருக்கும் இந்தியா போகணும்னு ஆசை. இப்போ உங்களுக்கு எல்லாமே அமெரிக்கா போகணும்னு ஆசை வந்துச்சு. என்னத்துக்கு? அங்கே செல்வம் அதிகமாக இருக்குதுன்னு நமக்கு ஆசை வந்துச்சு. அப்போ எல்லாருக்கும் இங்கே வரணும்னு ஆசை. இங்கே ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்திருப்பாங்களாம். இன்னொன்று என்னன்னா, எல்லாருக்கும் எழுத்து படிப்பு தெரியும். எது அதிசயமாக தெரிஞ்சதுன்னா, அவருக்கு எல்லாருக்கும் எழுத்து படிப்பு தெரியும், ஆனால் பள்ளிக்கூடமே கிடையாது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூலு, காலேஜு, யூனிவர்சிட்டி ஒன்றும் கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் எழுத்து படிப்பு தெரியும். என்னத்துக்குன்னா, படிப்புன்றது வீட்டுக்குள்ளேயே நம்ம கலாச்சாரத்திலே நம்ம வாழ்க்கை முறையிலேயே நடக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் நாம் பண்ணி வச்சுருந்தோம். இது பார்த்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் இந்த நாடு அவருடைய ஆதீனத்தில் அவருடைய ஆழ்மையில எடுக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணப்போ அவருக்கு எங்கே போனாலும் வெற்றி. அவர் நார்த் அமெரிக்கானுக்கு போனால் அங்கே வெற்றி, சவுத் அமெரிக்கா போனால் அங்கே வெற்றி, ஆப்பிரிக்கா போனால் அங்கே வெற்றி, ஆஸ்திரேலியா போனால் அங்கே வெற்றி, எங்கே போனாலும் அவருக்கு வெற்றி. இங்கே ஒரு இடத்துல மட்டும், இந்த நாட்டில் மட்டும் போர்க்களத்தில் அவர் வெற்றி அடைஞ்சாலே மக்களுடைய மனம், மக்கள் அடிமைத்தனத்துக்கு எடுத்துக்க முடியல அவர்னால். அப்போது இந்த பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதாங்க ஒரு ஆஃபீஸர். இது முக்கியமாக இந்த பாரத நாட்டில் என்ன பிரச்சனைன்னா, எல்லாருக்கும் எழுத்து படிப்பு தெரியும், இது எடுக்கணும், இல்லைன்னா அவர் நாம் அடிமைத்தனத்தில் வச்சுக்க முடியாது. இன்னொன்று, எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு ஆன்மீக பயிற்சி இருக்குது, இது எடுக்கணும். இது ரெண்டு எடுக்கலைன்னா இந்த நாடு நாம் ஆளுமைக்கு முழுமையாக கொண்டு வர முடியாது அப்படின்னு எழுதாங்க. அதுக்கப்புறம் அவர் சிஸ்டமேட்டிக்காக வேலை பண்ணாங்க. இந்த 47ல் நமக்கு சுதந்திரம் கிடைச்சப்புறம் 70% மக்களுக்கு இந்த நாட்டில் எழுத்து படிப்பு தெரியாத மக்கள் நாம் தயார் பண்ணி வச்சுட்டு போனாங்க அவர். இப்போ நாம் திருப்பி அதை மாற்றணும்னு அர்த்தம் 65 வருஷம் செயல் செஞ்சுருக்கிறோம். இன்னும் நாம் முழுமையாக கொண்டு வர முடியல. இன்னும் முழுமையாக நம்மளால் கொண்டு வர முடியல. என்னத்துக்குன்னா அது இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே விதமாக எந்த அளவுக்கு பிரத்தியொரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீகம் பயிற்சி இருந்தது, இதனால அவனுக்குள்ள ஒரு தெம்பு, ஒரு சக்தி, ஒரு உறுதி இருந்தது. அது குறைஞ்சு போச்சு.
இதனால நாடு அப்படியே ஏழைத்தனத்துக்கு இறங்கிடுச்சு. இப்போ திருப்பி நம்ம நாட்டில் இந்த பொருளாதாரத்தினால நாம் ஒரு புது பரிமாணத்துக்கு போகிற மாதிரி ஒரு வாசலில் உட்கார்ந்துருக்கிறோம். இந்த வாசலையே உட்காந்துக்குவோமா, இல்லை இந்த வாசல் தாண்டி போகிறோமா அன்றது நிர்ணயிக்கிறது நமக்குள்ள தனி மனிதனுக்குள்ள அவன் எவ்வளோ தெம்பாக இருக்கிறான், எவ்வளோ உற்சாகமாக இருக்கிறான், இதுதான் நிர்ணயிக்க போகுது. நீங்கள் என்னென்னமோ இண்டஸ்ட்ரி கட்டிக்கலாம், என்னென்னமோ பண்ணிக்கலாம், ஆனால் மன உறுதி இல்லாத மனிதனு, உள் உற்சாகம் இல்லாத மனிதனு, உயிர் தெம்பில்லாத மனிதனு, அவனுக்கு நீங்கள் எதையே கொடுத்தாலும் அது தோல்விதான். இது மூணு இருக்கிற மனிதனுக்கு, உற்சாகமாக இருக்கிற மனிதனு, தெம்பா இருக்கிற மனிதனு, உள் சக்தியோட இருக்கிற மனிதனு, நீங்கள் பாலைவனத்தில் வச்சாலே அவனை நீங்கள் தடுத்த முடியாது.